அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோ இடம் வேண்டும் என்னது நம்ம பாட்டு பாடி முடிஞ்சதும் இவங்க சூட்கேஸோட வர்றான் என்னப்பா திடீர்னு ஊருக்கு கிளம்பிட்டா இண்டோ இந்த சூட் புடி பிடி உன்னோட ட்ரெஸ்ஸு மொத்தமும் இதில் இருக்கு எதுக்குப்பா என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குற ஏப்பா நான் எதுவுமே கேட்கலையேப்பா அதுதான் இன்டைரக்டாக கேட்டியே என்னது அது இன்டைரக்டாவா நீ தானே எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் சொல்லி இப்போ பாட்டு பாடின ஆஹா ஏப்பா அது பாட்டுப்பா எப்பா எதுக்கு பாடிச்ச அது பாட்டுன்னு எனக்கு தெரியாதா ஏப்பா ஒரு பாட்டு பாடினதுக்கு வீட்டை விட்டே அனுப்புறியப்பா இங்கே உனக்கு ஏதாவது பிரச்சனையா எந்த பிரச்சனையும் இல்லையப்பா நிம்மதியாக இருக்கேன் நிம்மதியாக இருந்துட்டே நிம்மதியை தேடுறியா ஏப்பா நிம்மதியாக இருக்கிறனா நிம்மதியை எதுக்காக பார்த்த இடணும் அப்புறம் எதுக்கு எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டுன்னு பாடுனேன் ஏதோ தோணுச்சு பாடிட்டேன் நீ பாட்டுக்கு இந்த பாட்டை பாடிட்ட இதை கேட்குறவங்க நிஜோன்னு தானே நினைப்பாங்க ஆமாம் அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு பாடினியே அது எங்கே எனது அது எங்கேயா ஏப்பா யாருக்கு தெரியும் அம்மா தெரியாமல் எப்படி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டுன்னு நீ பாடின அப்போது நிம்மதி இருக்கிற இடம் உனக்கு தெரிஞ்சிருக்கு ஆஹா ரெண்டு வரி பாடினதில் இவ்வளோ வில்லங்கம்மா சொல் அந்த இடம் எங்கே இருக்குது ஏப்பா நிஜமாகவே எனக்கு தெரியாதுப்பா பாட்டில் வந்த வரியதான்ம்பா நான் பாடினேன் அது எங்கேன்னு நான் சொல்லட்டுமா எப்பா தெரிஞ்சால் சொல்லிடன்ப்பா பிரச்சனை முடிஞ்சிடும் எங்கே நிம்மதி இருக்கோ அங்கே எனக்கு ஒரு இடம் வேணும் போதுமா அப்பா புரிஞ்சிருச்சு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்போது நான் சொன்னது கரெக்டு தானே உனக்கு இங்கே நிம்மதி இல்லை கரெக்டா அதனால தான் நீ அப்படி பாடியிருக்க ஆஹா நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி பேசணும் கடைசியில் அப்படியே அவனுக்கு சாதகமாக திருப்பிட்டானே ஐயா யப்பா எதுக்குப்பா இப்போ அடிச்ச நீ பாண்டியே அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டுன்னு அப்படி ஒரு இடம் இருந்திருந்தா உன்னை விட்டுட்டு நான் எப்போவோ போயிருக்க மாட்டேனா என்னது என்னை விட்டுட்டு நீ போயிருப்பியா ஆமாம் நிம்மதியான ஒரு இடம் கிடைச்சா போக மாட்டாங்களா என்னது ஆளை காணும் ஆ சூட்கேஸையும் காணோம் நான் நிம்மதியை தேடி போய்கிட்டு இருக்கேன் என்னது குரல் மட்டும் கேட்குது ஆளை காணும் ஆஹா அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்னு பாட்டு பாடினது நான் ஆனால் எனக்கு முன்னால் அவன் போயிட்டானே ஐயா ம்